வணக்கம். சைமா விருதுகள் வழங்கும் விழாவில் நடிகர் கமல்ஹாசன் சம்பவம் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ரஜினிகாந்தும் நானும் 46 ஆண்டுகளுக்கு பிறகு இணைஞ்சு நடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல ஒரு சில கேள்விகளுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு. குறிப்பா என்ன அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் அப்பையில இருந்து ஒன்னா தான் இருக்கோம், ரசிகர்கள் தான் எங்களை பிரிச்சு பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு சம்பளத்தை வந்து ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுப்பாங்க ஒரு நேரத்துல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசித்தான் பிரிகிறது அப்படின்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த ஒரு சில இந்த கணவன் மனைவி அப்படித்தான் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசணுங்க, என்ன பண்ணீங்க பிரிஞ்சிருவோம் அப்படின்னு. ஆனா இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சது என்ன அப்படின்னா, நல்ல விதத்துக்காக நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது உண்மை. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நீயா நானாங்கிற வகையில ரெண்டு பேருடைய நடிப்பு இருக்கும். கமல்ஹாசன் ஒரு பக்கம் அப்படின்னா ரஜினிகாந்தனுடைய நடிப்பு ஒரு பக்கமா இருக்கும். கமல்ஹாசன் ஹீரோவாவே வந்துட்டாரு அப்படின்னா ரஜினி கொஞ்சம் கொஞ்சமா 2 சீன் நடிச்சு 3 சீன் நடிச்சு அப்புறம் நேரடியா ஏறத்தாழ வில்லன் அப்படிங்கிற வகையில வந்து இன்னும் சொல்ல போனா ரஜினி வில்லன் பாத்திரம் நடிச்சா கூட நமக்கு கோபம் வராது. வில்லனை பார்த்து ஒரு கோபம், நம்பியாருன்னா ஒரு கோபம் வரும்ல, ரஜினியை பார்த்து கோபம் வராது. எப்படி அப்படின்னா எம்.ஆர். ராதா மாதிரி அதே ஸ்டைல பின்னாடி சத்யராஜ் வழிமொழிஞ்சாரு பண்ணார் அப்படின்னு வச்சுக்கலேன். இந்த ரெண்டு பேரும் அடுத்து இணைஞ்சு நடிக்க போறாங்க லோகேஷ் கனகராஜுடைய இயக்கத்துல அப்படின்னு முன்னாடி செய்தி பரவலானுச்சு. அதை ஏறத்தாழ கமல்ஹாசன் உறுதிப்படுத்தியிருக்காரு. ரஜினிகாந்த் இன்னும் உறுதிப்படுத்தல. நம்ம ஏற்கனவே இது குறித்து இன்னொரு காணொலி போட்டிருக்கோம். இதுக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்தா மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா ரெண்டு லெஜெண்டுகள், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ரெண்டு பேரும் ஆகச்சிறந்த நடிகர்கள் அப்படிங்கிறதுல இன்னைக்கு வரைக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு படம்ங்க, அந்த ஒரு படம் இன்னொருத்தர் நடிக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப சிரமம். எது அப்படின்னா முள்ளும் மலரும், அந்த கடைசி காட்சியெல்லாம் இன்னொருத்தர் நடிக்க முடியாது. அந்த மாதிரியான என்னன்னு சொல்ல போனா அதுல ஏறத்தாழ வசனமே இல்லாம சோபாவை ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி 6லிருந்து 60 வரை, அதே மாதிரி சதுரங்கம், இந்த மாதிரி படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரஜினி தன்னுடைய நடிப்புக்கு மிகப்பெரிய உதாரணமா சொல்லக்கூடிய திரைப்படம். ஒரு சின்ன அசைவுல ரஜினி வந்து கைதட்டல் வாங்கிட்டு போயிடுவாரு. சார் ரஜினி இப்படி ஒரு கைதட்டல் வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னா கமல்ஹாசன் எப்படின்னா ஆளவந்தான் மாதிரியான ஒரு பரிச்சார்த்த முயற்சியில படத்தை பண்ணுவார். ஒருத்தர் பாத்தீங்கன்னா அப்படி இருப்பாரு, ஒருத்தர் பாத்தீங்கன்னா இப்படி இருப்பார். அதே மாதிரி இன்னொரு பக்கம் அபூர்வ சகோதரர்கள் மாதிரி, எது இந்த மாதிரி தொழில்நுட்பம் வளராத காலகட்டத்துல அபூர்வ சகோதரர்கள் இன்னமும் கூட பேசுறாங்க, அந்த குட்டக்கமல் எப்படி நடிச்சாரு, குட்டக்கமல் எப்படி நடிச்சாரு அப்படிங்கிற வகையில பேசுறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமா படங்கள் பண்ணாங்க. கை கொடுக்கும் கை திரைப்படத்துக்கு பிறகு ரஜினி என்ன முடிவு பண்ணார் அப்படின்னா, இனிமேலுக்கு நம்ம இந்த மாதிரி வித்தியாசமான நடிப்பை காட்ட வேண்டியதில்லை, நம்ம அப்படி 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 கூலிங் கிளாஸை மாட்டிட்டு அப்படி இது தீப்பெட்டியை இந்த பெட்டி இல்லாம பத்த வச்சாலே ரசிகர்கள் கை தட்டிடுவாங்க, நமக்கு அது போதும் அப்படிங்கிற வகையில் ரஜினிகாந்த் முடிவு பண்ணாரு. ரெண்டு பேரும் வேற வேற வகையில பயணப்பட்டாங்க.
பயணப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களை தக்க வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் ஏற்கனவே போட்ட காணொலியில என்ன பேசியிருக்கேன் அப்படின்னா, இது ஒத்து வராத கூட்டணி அப்படின்னு தான் நான் பேசினேன். அதுக்கு இன்னொரு காரணங்கள் இருக்கு, நம்ம அது குறித்து தான் பார்க்க போறோம். இப்ப இந்த ரெண்டு பேரும் இணைகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கமல்ஹாசன் உண்மையிலே ஆர்வமா இருக்கார். இதுல இன்னொரு கேள்வி இருக்கு, இத்தனை வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் இணைஞ்சா என்னென்ன மாதிரியான ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா அப்படின்னா, அதாவது ரசிகர்கள் இப்ப 200 ரூபா கொடுத்து ரெண்டு படம் பார்த்த ஒரு மகிழ்ச்சி வந்துடும். எப்படி அப்படின்னா, ரஜினிகாந்த் படம் பார்த்த மகிழ்ச்சியும் வந்துடும், கமல்ஹாசன் படம் பார்த்த மகிழ்ச்சியும் வந்துடும். அப்ப ரசிகர்களுக்கு இது உண்மையிலே ஒரு ஜாக்பாட் தான். இது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, என்ன சிக்கலாகும் அப்படிங்கிற கணக்கு இருக்குல்ல, இதுல லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிக்கல். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, லோகேஷுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு ஒன்றும் பெருசா சொல்லக்கூடிய ஒன்றும் இருக்காது. சமூகத்துக்கு எதிரான திரைப்படங்கள் தான். நான் கண்டிப்பா எங்கே கேட்டாலும் யாரு கேட்டாலும் அழுத்தி சொல்லுவேன், லோகேஷுடைய படங்கள்ல சமூகத்துக்கு எதிரான கருத்துக்கள் தான் இருக்கும். ஆனா என்னன்னா பெரிய கால கொடுமை அப்படின்னா, ரஜினிகாந்த் சரி கமல்ஹாசன் சரி, ஒரு நேரம் யோசிச்சு யோசிச்சு படம் பண்ணவங்க இன்னைக்கு லோகேஷ் மாதிரியானவங்க வலையில விழுந்தது இருக்குல்ல, தெரிஞ்சு விழுந்தாங்களா தெரியாம விழுந்தாங்களா அப்படின்னா ரெண்டு பேரும் தெரிஞ்சுதான் விழுந்திருக்காங்க அப்படிங்கிறதா என்னுடைய கணிப்பு. ஏன் தெரிஞ்சு விழுந்தாங்க அப்படின்னா, நீ இத்தனை ஆண்டுகள் வந்துட்டு ஒரு நடிகர் தன்னை தக்க வச்சுக்கிறதே பெரிய விஷயம். கமல்ஹாசன் ஏறத்தாழ 70 ஆண்டுகள் தக்க வச்சிருக்காரு, ரஜினிகாந்த் ஏறத்தாழ 50 ஆண்டுகள் தக்க வச்சிருக்காரு. இப்ப தக்க வச்சிருக்கும் போது ஒரு நடிப்பு போர் அடிக்குமா? போர் அடிக்காதாங்க. ஒருத்தருடைய பேச்சை கேட்டீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷத்துல போர் அடிக்கும். ஒருத்தருடைய இசையை கேட்டீங்கன்னா, அதாவது என்ன அப்படின்னா ரிப்பீட் ஆகும். மறுபடியும் அந்த பாட்டு போர் அடிக்குமானா பின்னாடி வரக்கூடிய பாட்டு ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்போ போர் அடிக்கும். அப்ப அதே மாதிரிதான் எல்லா தொழிலுக்குள்ளேயுமே ஒரு டிக்கெட் அப்படிம்பாங்க, ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ள ஒரு சின்ன இது வரும். ஆனா 50 ஆண்டுகள்ல ஒரு ஆள் தொடர்ச்சி அணிக்கிறதும் 70 ஆண்டுகள்ல ஒருத்தர் தொடர்ச்சி அணிக்கிறதும் அவ்வளவு சர்வ சாதாரணமா இல்லை. அதுக்கான என்ன காரணம் அப்படின்னா, வேற வேற இயக்குநர்களோட கூட்டணி வைக்கிறதா. ஒருவேளை இன்னைக்கு பாலச்சந்தர் உயிரோட இருந்து ரஜினிகாந்தையோ கமல்ஹாசனையோ நான் ஒரு படம் இயக்கிறப்பா நீ வா நடிச்சு கொடு அப்படின்னா ரெண்டு பேரும் எதையாவது காரணத்தை சொல்லி கழிச்சு கட்டிடுவாங்க. இப்ப எஸ்பி முத்துராமன் உயிரோட இருக்காரு. எஸ்பி முத்துராமன் கூப்பிட்டு ரஜினிகாந்த் கிட்ட உங்களுக்கு 20 படத்துக்கு மேல நான் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு எஸ்பி முத்துராமன் சொன்னார்னா ரஜினிகாந்த் நோ thanks அப்படின்ட்டு போயிடுவார். என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா அவங்க ட்ரெண்டில் இல்லை. ஏன் இவ்வளவு ஏன் போறீங்க? 5 வருஷத்துக்கு முன்னாடி KS Ravikumar படம் பண்ணியிருக்காரு. இப்ப KS ரவிக்குமாரை கூப்பிட்டு இவ்வளவு படம் பண்ணிருக்கீங்களா, ரஜினியை வச்சு பண்ணியிருக்காரு, கமலையை வச்சு பண்ணியிருக்காரு, இப்ப ரெண்டு பேரையும் கூப்பிட்டு படம் பண்ணுங்க அப்படின்னா அவருக்கே ஒத்து வராது அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிடுவாங்க. அப்ப என்ன அப்படின்னா, எந்த இயக்குனர் ட்ரெண்டிங்ல இருக்காங்களோ அந்த இயக்குனரை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரஜினிகாந்தும் சரி கமல்ஹாசனும் சரி ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னும் 2 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ ட்ரெண்டிங்ல ஓடுவார் கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பெரிய என்ன சமூக நீதி நேர்மை நியாயம், பணம் கிடைக்குதா சம்பாரிச்சுக்கிறோமா போறோமா அவ்வளவுதான் அப்படிங்கிற இடத்துல லோகேஷ் கனகராஜ் வந்திருக்காரு. லோகேஷ் மட்டும் இல்லை, இன்னைக்கு பல பேர் அப்படித்தான் இருக்காங்க. அப்ப சமூகத்துக்கு நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப லோகேஷ் 2 பேரையும் வச்சு என்ன மாதிரி படம் பண்ண போறாரு அப்படிங்கிற இந்த ஒரு கணக்கு இதுக்குள்ள இருக்கு. அது சரிங்க. இந்த படத்துல ரஜினிகாந்த் வில்லனா கமல்ஹாசன் வில்லனா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? 2 பேரும் பேரலா கூட பண்ணலாம், ஒரே மாதிரி கூட பண்ணலாம். ஆனா எந்த வகையில நீங்க பாத்துட்டீங்கன்னா கூட முடிக்கும் போது யாராவது ஒருத்தருக்குள்ள சின்ன பேலன்சிங் வரும், இவர் கூடுதல் இவர் குறைச்சு அப்படிங்கிற கண்டிப்பா விஷயங்கள் வரலாம். இதுல ஒருத்தரை கதைப்படி ஒருத்தரை சாகடிச்சாலும் சிக்கல், 2 பேரை சாகடிச்சாலும் சிக்கல். என்ன ஆகும் அப்படின்னா ரசிகர்கள் வந்து திரையை கிழிச்சிருவாங்க, இல்லைன்னா சீட்டை கிழிச்சிருவாங்க. இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அப்ப 2 பேரையும் கதைப்படி சாகடிக்க முடியாது, அப்ப ஒருத்தரையும் கதைப்படி சாகடிக்க முடியாது. அப்ப என்ன ஒரே வழி அப்படின்னா 2 பேரையும் சமமா வச்சு பண்ணிட முடியாது. ஏன்னா 46 ஆண்டுகளுக்கு பிறகு 2 பேர் இணைஞ்சாங்க அப்படின்னா இணையறதுக்கு இவ்வளவு பெரிய சவால் இருக்கு. அப்ப இதுல ரஜினிகாந்த் வில்லனா நடிப்பாரா கமல்ஹாசன் வில்லனா நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது ஒரு சில பேர் சொல்லலாம், அவங்க பிரச்சனைப்பா உனக்கு என்ன அப்படின்னு நீங்க ஒரு சில பேர் கேட்கலாம், ரசிகர்களே கேட்கலாம். ஆனா பின்னாடி படம் பார்த்துட்டு ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ரஜினி கமல்ஹாசனே சொல்லியிருக்காரு, நாங்க 2 பேரும் ஒன்னா தான் இருக்கோம், நீங்க தான் எங்களை பிரிச்சு பாக்குறீங்க அப்படின்னு இருக்காரு. அது உண்மை. ஏன்னா ஒரு நேரம் எம்ஜிஆரும் சிவாஜி 2 பேரும் அவ்வளவு உடன்பாடோட தான் இருந்தாங்க. ஆனா 2 பேரும் படம் சேர்ந்து நடிக்கல ஒரு படத்துக்கு பிறகு. ஆனா இவங்க 2 பேரும் சேர்ந்து நடிக்கிறேன் அப்படிங்கிறது நல்ல விஷயம். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா காலம்தான். மலையாள இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு பிரச்சனையே கிடையாது. யார் வேணாலும் யார் கூட வேணாலும் சேர்ந்து நடிப்பாங்க. அங்கே பெருசா ஹீரோயிசம் அப்படிங்கிறது கிடையாது, கதைக்கு தான் முக்கியத்துவம். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க ஹீரோயிசம் ரொம்ப முக்கியம். இது எப்படின்னா கொஞ்சோண்டு மலையாளமும் கொஞ்சோண்டு தெலுங்கு கலந்த மாதிரி இருக்கும். இந்த ஓரமும் இந்த ஓரமும் கலந்தா தமிழ் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இங்க வந்து இது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அப்படி பார்க்கப்படும் போது ரசிகர்களுக்கான நிலைமை என்ன ஆகும், ரசிகர்கள் என்ன செய்வாங்க? 2 ரசிகர்களும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். கூலி படத்துக்கு விஜய் ரசிகர்கள் ஏகப்பட்ட கல்டா பண்ணாங்க, இப்ப ரஜினி ரசிகர்கள் வேற மாதிரி கல்டா பண்ணாங்க. இப்ப இப்படி இருக்கும்போது 2 பேரும் ஒரு படத்துல சேர்ந்து நடிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற கணக்கு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கணிக்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பா ரஜினியை விட கமல்ஹாசன் தான் வில்லன் இல்ல ஆன்டி ஹீரோ அப்படிங்கிற இடத்துக்கு இருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏங்க நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். சமீபத்துல ஒரு தெலுங்கு படம், படத்து பேர் ஞாபகம் இல்லை, பிரபாஸ் நடிச்சிருப்பார் அந்த படத்துல. அதுல ஏறத்தாழ அதுல அமிதாப் கூட நடிச்சிருப்பார் நினைக்கிறேன். அதுல ஏறத்தாழ கமல்ஹாசன் வில்லன் பாத்திரம் தாங்கி நடிச்சிருப்பார். எனக்கே ஏன்டா கமல் அப்படிலாம் போய் நடிச்சாரு அப்படின்னு நான் நினைச்சேன். அப்போ அந்த படத்துக்கே நடிச்ச கமல்ஹாசன் ஏன் இந்த படத்துல வில்லனா நடிக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் தான் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. என்னவா நடிச்சாலும் ஒரு நடிகன் அந்த இடத்துல தான் வந்துட்டு தன்னுடைய முத்திரையை பதிக்கணும் அப்படின்னு கமல்ஹாசன் நினைப்பாரு. அந்த வகையில் இதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வில்லன் நடிகரா அல்லது ஆன்டி ஹீரோ அப்படி இடத்துக்கு யார் நடிப்பாங்க அப்படின்னா கமல்ஹாசன் தான் நடிப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. படம் ஆரம்பிக்கட்டும், வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.